Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். நம்ம ஆகஸ்டோட முதல் நாள் வந்துட்டோம், ஓகேவா? ஸோ I think weekend வந்துருச்சு. ஜிங்கலாலா தான் நமக்கு ஜாலியாக. இன்றைக்கி வீக்கெண்டுக்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் என்ன ஆடிப்பட்டத்துக்கு விதைச்சிருக்கிறேன், எப்படி விதைச்சிருக்கிறேன் அப்படின்றத சொல்ல போகிறேன். நான் வெறும் கோகோ பீட்டும் அதில் ட்ரைகோட்ரமா வருடியும் கலந்து ஒரு கோணி மாதிரி போட்டு விரித்து அதில் இதை கலந்து வச்சுருக்குறேங்க. தண்ணியெல்லாம் எதுவும் இந்த கோகோ பீட்டில் இல்லை. கோகோ பீட்டை ஆல்ரெடி தண்ணியில் ஊற போட்டு காய வச்சுருந்த கோகோ பீட் இது. இதில் வெறும் ட்ரைகோட்ரமா வருடி கலந்து எல்லாம் நம்மளோட இந்த ஜூஸ் கப்புங்களில் வந்து நான் வந்து என்னென்னலாம் வேஸ்ட்டாக இருக்கோ அதில் வந்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கிட்டேன். நானும் சில விதைகள் இப்போ நம்ம ஃபார்ம்லேயும் சேர்த்து விதைக்கிறதுனால, மாடி தோட்டத்துலேயும் விதைக்கிறதுனால நான் கொஞ்சம் விதைகள் வந்து நிறைய வெரைட்டி போட்டிருக்கிறேன். ஸோ பாவக்காய், புடலங்காய், சொரக்காய், அப்புறம் கொத்தரங்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் என்ன சொல்கிறது, பீர்க்கங்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி அப்படின்னு சொல்லிட்டு பல வெரைட்டி போட்டிருக்கேன். பட் இதெல்லாம் எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுன்றது எனக்கு தெரியாது. விதைக்கிறது நான், விளைய செய்கிறவர் தேவன், ஓகேவா? ஸோ என்னோடய எஃபர்ட்டை நான் கொடுத்துட்றேன். அதை ஹானர் பண்ணுறது கடவுளோட வேலை. அதனால் ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இப்போது எல்லா விதைகளையுமே இப்படி கப்பில் போட்டு முளைக்க வைக்கலான்னு சொல்லிட்டு மண்ணை ஃபில் பண்ணியாச்சு. சாரி, கோகோ பீட்டை ஃபில் பண்ணியாச்சு. மண்ணெல்லாம் கலக்கலையான்னு கேட்காதீங்க, நான் மண்ணெல்லாம் எதுவுமே கலக்கலை. வெறும் ட்ரைகோட்ரமா வரடி ஒரு 2 ஸ்பூனும் அண்டு கோகோ பீட்டும் தான். கொஞ்சம் விதைகள் வந்து வாங்கி போட்டிருக்கேன். பல நிற கத்திரின்னு சொல்லிட்டு, அப்புறம் குலசை கத்திரி என்னமோ ஒன்று இருந்ததுங்க. பட் எனக்கு அது என்னென்னலாம் தெரியல. பட் ஆக மொத்தம் ஒரு கத்திரிக்காய், அதனால் அதை போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் வெள்ளைப்பாகல் போட்டிருக்கேன். நான் வெள்ளைப்பாகல்லாம் எனக்கு வந்ததே கிடையாதுங்க. நிறைய வாட்டி விதைகள் வாங்கி போட்டிருக்கிறேன், ஆனால் வந்ததே கிடையாது. அப்புறம் இந்த வாட்டி செடி துவரையும் மரத்துவரையும் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். ஏன்னா தெரியும், நான் செடி துவரையில் நிறைய அறுவடை எடுத்திருக்கிறேன். எனக்கு துவரம் பருப்பு அவிச்சி சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். இப்போ ஃபார்மில் இடம் இருக்கிறதுனால நம்ம அதை பிளான் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் போட்டிருக்கிறேன். எல்லாத்துலேயுமே 3 விதை 4 விதைன்னு போட்டிருக்கேன். நம்ம முளைக்கிறத நம்ம வந்து தனியாக பிடுங்கி நட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது கொத்தரக்காய் விதை எல்லாமே போட்டுறேன். ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த விதைகள் எல்லாமே நல்ல விதைகளாக இருந்தது. நான் வந்து வருஷ வருஷம் வந்து விதைகள் பார்த்திங்கன்னா நான் ஃப்ரெஷ்ஷாகவே தான் வாங்கி போடுறது. துவரை விதையும் கூட நான் என்கிட்ட இருக்கிறத கலெக்ட் பண்ணி எல்லாருக்கும் கிவ் அவே கொடுப்பேனா, எனக்கு எடுத்து வைக்க மறந்துடுவேன். அதனால என்ன பண்ணுறதுன்னா நான் கடையில் தான் வாங்கி போடுவேன்.
அது எனக்கு அதான் ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம். ஓகேவா? ஸோ இப்போது இதில் எல்லாத்துலேயும் விதை போட்டாச்சு. இந்த விதைகளை வந்து நம்ம கொஞ்சம் திருப்பி மேலாக்க ரொம்ப டப் பண்ணி போடக்கூடாதுங்க. கோகோ பீட் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கோகோ பீட்டை போட்டு அழுத்திடுவாங்க. அப்படிலாம் அழுத்தக்கூடாது. பூ மாதிரி வந்து மேலாக்க தூவி விட, அதாவது அந்த விதை வந்து மறையணுங்க. அப்படின்னா நமக்கு என்ன ஆகணும், சீக்கிரமாக என்னென்னா அது முளைப்பு திறன் வந்துடும். நம்ம டப் பண்ணி அமுக்கும் போது என்ன ஆகும்னா விதைகள் வந்து முளைக்கிறதுக்கு கஷ்டம். ஈரத்தில் என்ன ஆகும்னா ஒரு மாதிரி இதாகும். மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசாக இந்த இடத்துல சன்லைட் வரும். அதனால செமிஷேடான ஒரு இடத்துல நான் இந்த கப்பெல்லாம் அடுக்கி தண்ணி குடிக்கிற அந்த ஜூஸ் பாட்டில் வருது இல்லையா, அந்த வாட்டர் கேனில் கொஞ்சம் மேலே கேப்பில் வந்து குட்டி குட்டி ஓட்டை போட்டு இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி வச்சிருவேன். ஊற்றணுங்க, மேலே தெளித்து விடணும். ஓகேவா? ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம். நீங்கள் எல்லாரும் இது வரைக்கும் கொடுத்த உங்கள் ஆதரவுக்கும் சப்போர்ட்டுக்கும் ரொம்பவே நன்றி. இது எனக்கு கரெக்டாக ஒவ்வொரு விதையும் 4வது நாள்லேருந்தே முளைக்க ஆரம்பிச்சிருச்சிங்க. பாருங்கள், நம்மளோட காராமணி எல்லாம் வந்து நல்லாவே சூப்பராக முளைச்சிருச்சு. கத்திரிக்காய், பச்சை மிளகா, சாரி மிளகாய், அப்புறம் கொத்தரங்காய் எல்லாமே வந்து துவரன் எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லாவே முளைச்சிருச்சு. இதில் முளைக்காமல் இருந்தது பாகல் மட்டும்தான். மீதி எல்லாமே ஓவராலாக முளைச்சிருச்சிங்க. ஸோ பாகல் திருப்பி நம்ம ட்ரை பண்ணலாம், திருப்பியும் வேறு விதைகள் போடலாம். ஸோ இப்போ நான் நம்ம மாடி தோட்டத்தில் சிறகவரை பர்பிளும் சிறகவரை க்ரீனும் அப்புறம் கொத்தரக்காவும் போட்டிருக்கிறேன் நம்ம மாடி தோட்டத்துக்கு. இதை காராமணியை வந்து தோட்டத்தில் நட்டிருக்கேன். இது நம்ம மாடியில் நட்டிருக்க சிறகவரை நல்லாவே வளர்ந்துட்டு வருதுங்க. கப்பிலேருந்து எடுத்து தனித்தனியாக போட்டு நட்டு வச்சுருக்கேன். இதுக்கு இனி இப்போது கயிறு கட்டணும் நம்ம. உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது, எங்களுக்கு மட்டும் விதை அனுப்பலை, நீ மட்டும் நல்லா நட்டுட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குது. சத்தியமாக நான் இதை ஆடி மாதம் ஸ்டார்ட் பண்ணலை, இது நான் ஆணிலேயே ஸ்டார்ட் பண்ண விஷயம் இது. அதனால் இப்போ தான் வீடியோவை உங்களுக்கு போடுறேன். செடியெல்லாம் இவ்வளோ வளர்ந்துருக்குன்னா அப்போ நான் எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ திட்டாதீங்க, வேறு வழி இல்லைங்க. நானும் சைட் பை சைடு கார்டனை ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா, அதுக்காக தான் அந்த வேலையும் நான் பார்த்துட்ருக்கிறேன். இது வந்து அது என்னங்க, கொத்தவரக்காவும் பிடுங்கி நட்டிருக்கேன். எல்லாமே ஒரு ஒரு இலை ரெண்டு ரெண்டு இலை வந்த உடனேயே நான் கப்புலேருந்து இப்போது பிடுங்கி நட்டிருக்கேன். இதெல்லாம் நம்மளோட மாடி தோட்டத்தில் இப்போ கொஞ்சம் பூனைக்காளி அவரையும் அப்புறம் கொஞ்சம் தம்பட்டை செடி தம்பட்டையும் போட்டிருக்கிறேன். இப்போதைக்கு மாடியிலே தான் போட்டிருக்கிறோம் நம்ம புதுசாக இந்த வருஷத்துக்கு. ஸோ அப்படியே கொஞ்சம் பூக்களையும் பறிச்சாச்சு. ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஓகேவா? என்னோட அது வரைக்கும் என்னோடய சேனலை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீக்கெண்டை ஜிங்கலாலாவாக செலிப்ரேட் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லா சமைங்க, நல்லா உங்கள் கார்டனை மெயின்டைன் பண்ணுங்கள். ஓகேவா? எதுக்குமே வரி பண்ணாதீங்க. இன்றைக்கி பிரச்சனை இன்றைக்கி, நாளைக்கு வேறு பிரச்சனை. ஸோ நம்ம ஃபேஸ் பண்ணிவிட்டு போயிட்டே ஆகணும். ஓகேவா?